எங்கள் விஜய் காவேரியும் தூங்குறதுக்காக வர்றாங்க. அப்போ பார்க்குறாங்க, எங்கள் காவேரி சொல்கிறாங்க, எங்க நான் ஒரு யோசனை யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, நான் தான் வரும்போதே பார்த்தனே, நீ என்னமோ உன்னையவே அப்ரிஷியேட் பண்ணிகிட்டு இருந்த, நான் தான் பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ஓ பார்த்துட்டிங்களா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, ஆமாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவங்க ஓவராகவே பில்டப் விடுறாங்க. இந்த மாதிரி இந்த யோசனைக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல, என்னென்ன சொல்லு, விஷயத்தை டேரெக்டாக சொல்லு, இல்லைன்னா நான் படுத்து தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இருங்க இருங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் பானைக்குள்ள கிருஷ்ணர் வந்து கையை ஒட்டி நெய் எடுத்து சாப்பிடுவார்ல, அந்த மாதிரி இல்லாமல் பானைக்குள்ளே இருந்து அப்பளம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி நான் ஒரு ஃபோட்டோ போட்டு இந்த மாதிரி நான் போட போகிறேன் அப்படின்னு சொல்ல, எதுக்கு என் ஃபோட்டோ நல்லா தானே இருக்குது, அதையே வச்சுக்கிற வேண்டியதானே, எதுக்காக ஃபோட்டோவெல்லாம் மாத்துறேன்னு கேட்க, இங்கே ஷாக்காகி போய் நிற்கிற காவேரி, என்னங்க சொல்கிறீங்க, உங்கள் ஃபோட்டோவை போடவா அப்படின்னு கேட்க, நீங்கள் தான் அன்றைக்கி என்னோடய இமேஜ் என்ன ஆக்குறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்துனீங்க, இப்போ என்னென்னா இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜயும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போட்டது போட்டுட்ட, சரி பரவாயில்ல இருக்கட்டும், இப்போ நம்ம எல்லோரும் தான் ஒரே குடும்பம் ஆகிட்டோமே, அப்படி இருக்கும்போது நீங்கள் செய்கிற தொழில் வேறு நான் செய்கிற தொழில் வேறையா, அதே மாதிரி உங்கள் அம்மாவை எல்லாரையுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, பரவாயில்ல இருந்துட்டு போகுது, அவங்க என்ன நினப்பாங்க, என் பேரை எடுத்தினா என்னோடய ஃபோட்டோவை எடுத்தினா அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்கிற மாட்டாங்களா, பரவாயில்ல இருந்துட்டு போகுது, எவன் என்ன சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாஸ் ஒரு ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறலாம், அதுக்காக ஒரேடியாக மாறுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல பாஸ்ன்னு சொல்ல, உடனே இங்கே கிடந்து எங்கள் விஜய் சிரிக்கிறாரு, உனக்கு ஆனால் வாய் இருக்கே, உனக்கு வாய் இல்லைன்னா நாய் கூட தூக்கிட்டு போயிடுன்னு எங்கள் காவேரியை பார்த்து விஜய் சொல்ல, ரெண்டு பேரும் ஒரே சிரிப்பாக சிரிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் குமரன் கேட்குறாரு நம்ம விஜய், ஆமாம் உங்கள் மாமா எங்கே, உங்கள் மாமாவையும் அக்காவையும் நான் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்க்கவே இல்லையான்னு கேட்க, அதை எங்கே கேட்குறீங்க, அக்காவும் மாமாவும் வீட்டுக்கு போயிட்டாங்க, அக்கா ஒரே பிடிவாதமாக இங்கே எப்படிடி இருக்க முடியும், ராகினியோட முகத்தை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தா. அதனால அம்மா தான் சரி நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, எதுக்கு அப்படி சொன்னாங்க, அவள் மூஞ்சியை காமிச்சிக்கிட்டு இருந்தா இவங்களுக்கு என்ன, எதுக்கு அவளை பார்த்து இப்படி பயப்படுறீங்கன்னு கேட்க, இல்லைங்க இருந்தாலும் அவகிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது தான், இல்லைன்னா ரொம்பவே இது பண்ணி தான் பேசுவாள் அப்படின்னு சொல்ல, நீங்கள் இப்படியே நினச்சிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, இது ஒரு காரணமாக இருந்தாலும் இன்னொரு காரணம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன காரணம்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, இல்லைங்க அதுக்கு பாட்டி ஒரு விளக்கம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா அல்டிமேட் அப்படின்னு சொல்ல, எங்கள் பாட்டி வேறு லெவலுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னு கேட்க, அதாவது இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் அக்கா மாமாவும் கூட்டத்தோடையும் கும்பலோடையுமே இருக்காங்களா, அதனால தான் அம்மாவும் பாட்டியும் ரெண்டு பேரையும் தனியாக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் தனியாக அனுப்பியிருக்காங்க, என்ன சொல்கிற நீ, உன்னை எப்படி எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு கேட்க, இல்லைங்க எப்போ பார்த்தாலும் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து ரெண்டு பேரும் தனியாகவே இல்லாமல் இருக்காங்கல்ல, அதனால தான் ரெண்டு பேரையும் சரி தனியாக போய் தூங்கட்டும்னு சொல்லிட்டு அக்கா எப்படி நாங்கள் போகிறேன்னு சொன்ன உடனே அம்மா எந்த பதிலுமே பேசாமல் சரி நீங்கள் ரெண்டு பேரும் வேணால் அந்த வீட்டில் போய் தூங்குங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வெக்கப்பட, ஏன் இதுக்கு இப்போ நீ வெக்கப்படுற? குமரனும் கங்காவும் தனியாக போய் படுக்கிறாங்க, அதுக்கே நீ வெக்கப்படுறேன்னு கேட்க, ஏங்க உங்களுக்கு இன்னும் புரியவே இல்லையா? ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ரைவசி கொடுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்கன்னு சொல்கிறேன், உங்களுக்கு இப்போயாவது புரியுதான்னு கேட்க, ஓ அதுக்காக தான் மேடம் வந்து இப்படி வெக்கப்பட்டீங்களா? கங்கா கூட இப்படி வெக்கப்பட்டிருக்க மாட்டாங்க போல், நீங்கள் இப்படி வெக்கப்படுறீங்களே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களை ஒரு குழந்தைன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், உங்களுக்கு இதெல்லாம் வேறு புரியுதா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எங்களுக்கு எல்லாமே புரியும், நீங்கள் ரொம்ப என்னைய கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொல்ல, பரவாயில்லையே காவேரிக்கும் எல்லாமே புரியுதுன்னு சொல்ல, எங்கள் காவேரி சரி ஏதாவது நம்ம பார்க்கலாம் ஃபோனில், எனக்கு தூக்கம் வேறு வரமாட்டுதுன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து மொபைலை குடஞ்சிட்ருக்காங்க. அப்போ யூடியூப்பில் ஏதாவது சாங் போடலான்னு சொல்லிட்டு போட, இங்கே பார்த்தீங்கன்னா விஜயும் எனக்கும் தூக்கம் வரல, உங்கள் மொபைலில் சார்ஜ் இல்லையான்னு கேட்க, ஆமாம் சார்ஜ் இல்லை, எப்படி கண்டுபிடிச்ச? அதானே இந்நேரம் இருந்திருந்தா என் கூட நீங்கள் பேசிகிட்டு இருந்திருப்பீங்களா, ஃபோனோடையில குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் காவேரியை பார்க்குறாரு. என்ன நான் ஃபோனோடையே குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தேன், எப்போ பார்த்தாலும் தான் ஃபோனையே வச்சு நோண்டிகிட்டு இருக்கீங்களே, அதைத்தான் சொன்னேன், எப்போயாவது தானே என்கிட்ட அப்படி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இந்நேரம் உங்கள் மொபைலில் சார்ஜ் இருந்தால் ஏதாவது குடஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இல்லைனாலும் உன்கிட்ட பேசிட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரியோட ஃபோனை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிற விஜய், ஏய் நல்ல ஏதாவது பாட்டாக வச்சு இங்கே தனியாக தான் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகே நீங்களும் பார்க்க போகிறீங்களா? ஆமாம் எனக்கும் தூக்கம் வர மாட்டுதுன்னு சொல்ல, எங்கள் காவேரி பாட்டை ப்ளே பண்ணி இங்கே வச்சிடுறாங்க. ஆட்டோமேட்டிக்காக ஓடுற மாதிரி வீடியோ சாங்கை வைக்க இங்கே ரெண்டு பேரும் படுத்துட்டு பாட்டை ரசிச்சுட்டே கேட்டுட்ருக்கேன். இங்கே அடுத்து வர்ற பாட்டு ரொம்ப ரொமான்டிக்காக ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அப்படியே அவங்க ஃபீலிங்ஸை தூண்டி விடுற மாதிரி வந்துடுது. இதை பார்த்துட்டு அச்சச்சோ என்ன இப்படி பாட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. உடனே எங்கள் விஜயும் காவேரியை பார்த்து ஐயையோ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. உடனே இவங்க டக்குன்னு ஃபோன் எடுத்து கையில் வச்சுட்டு காவேரி வந்து வேறு பாட்டை ப்ளே பண்ணிவிட்டு திரும்ப வச்சுட்டு எங்கள் விஜயை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் திரும்ப அப்படியே பாட்டு கேட்டுகிட்டே அப்படியே ரசிச்சுட்டே தலை தலையை ஆட்டிகிட்டு இருக்க அடுத்த சாங் ப்ளே ஆகுறது அந்த மாதிரி ஒரு மாதிரியான சாங்காகவே வருது. என்னடா இது இன்னைக்கு பாட்டுக்கு வந்த சோதனை என்ன இப்படிலாம் வருதுன்னு சொல்லிட்டு இங்கே விஜயை கடைக்கண்ணால் பார்க்க இங்கே விஜயுமே வந்து கீழே கீழே தலையை குனிஞ்சிட்டு இங்கே காவேரியை திரும்ப பார்க்குறாங்க. மறுபடி காவேரி எடுத்து வேறு சாங்கை வச்சுட்டு மறுபடியும் விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. அச்சச்சோ இந்த நைட் நேரத்தில் ஏன்டா இப்படிலாம் பாட்டு போட்டு சாகடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி திரும்ப ஒரு பாட்டில் வைக்க அது நல்ல பாட்டாக தான் இருக்குது. அந்த பாட்டு முடிஞ்சு அடுத்து ப்ளே ஆகிறம்போது திரும்பவும் இதே மாதிரியே பாட்டு வருது. ஐயையோ இன்னைக்கு என்ன தான் ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்கே காவேரி ஃபோன் எடுத்து ஆஃப் பண்ணி கீழே வச்சிடுறாங்க. உடனே விஜய் காவேரியை பார்க்குறாரு. காவேரியை பார்த்துட்டு வாக்குலேயே சிரிக்கிறத இங்கே காவேரி பார்த்துட்டு, ஆமாம் இப்போ எதுக்கு நீங்கள் சிரிச்சிங்க அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை என்னைக்கு இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம், அது கடவுளுக்கே பொறுக்கலை போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை சொல்லுங்கள் என்னைக்காவது இப்படி வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, சரி இந்த சீனையெல்லாம் பார்த்துட்டு எதுக்கு நீ பதட்டமாகற, நார்மலாக இருக்க வேண்டியதானே, நான் அப்படித்தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, நீங்கள் அப்படி இருப்பீங்க ஒன்றுமே தெரியாத ஜடம் மாதிரி.
நீங்கள் ஒரு கல் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, என்ன கல்லா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தா ஒரு ஃபீலிங்ஸும் வராது, ஆனால் எனக்கு அப்படி இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, அப்போ மேடம்க்கு எந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, அதெல்லாம் அப்படி தான், நீங்கள் பேசாமல் இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த பாட்டையெல்லாம் பார்த்தா மேடம்க்கும் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி ஃபீல் ஆகுது தான், ஆனால் உங்கள் மேலே எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை அப்படின்னு சொல்ல, தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து திரும்புகிறாரு. உடனே இங்கே விஜயோட கன்னத்தை பிடிச்சிட்டு என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன தப்பான பொண்ணாவே நீங்கள் நினச்சிங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை ஒரு பாட்டிலையே வந்து அப்படியே தடுமாறி போகிற அந்தளவுக்கு காவேரி வீக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி வீக்கெலாம் ஒன்றும் கிடையாது, யாருக்குமே அந்த மாதிரி பாட்டை பார்த்தா ஒரு மாதிரி தானே இருக்கும், ஒரு ஆம்பளையோடு சேர்ந்து இந்த மாதிரி பாட்டை பார்த்தா ஒரு மாதிரி தானே இருக்கும், அதான் நான் மாற்றினேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ என் கூட இந்த பாட்டை உன்னால் பார்க்க முடியல, இதே வேறு யார் கூட என்ன பார்த்துருவியா அப்படின்னு கேட்க, வேறு யார் கூடன்னா நீங்கள் என்ன அர்த்தத்தில் கேட்குறீங்க அப்படின்னு கேட்க, இதே உன் ஃப்ரெண்ட்ஸோடலாம் பார்க்க முடியல அப்படின்னு சொல்ல, ஆ பார்க்க முடியுமே, இதில் என்ன இருக்குன்னு சொல்ல, அப்போ எதுக்கு என்னோட மட்டும் சேர்ந்து உன்னால் பார்க்க முடியலை, அப்போ உன் மனசுக்குள்ளே என்னமோ இருக்குன்னு தானே அர்த்தம், அடி கள்ளி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பேசாமல் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, ம் ம் நடக்கட்டும் நடக்கட்டும் எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் போர்வையை இழுத்து போட்டு போர்த்திட்டு இங்கே படுக்கிறாரு. எங்கள் காவேரியும் உடனே ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பார் இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் படுக்க, எங்கள் காவேரி படுத்த கொஞ்ச நேரத்தில் அப்படியே கண்ணை மூடி தூங்குறாங்க. ஆனால் விஜய்க்கு அந்த பார்த்த பாட்டும் இங்கே காவேரி பக்கத்தில் இருக்கிறது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருது. உடனே இங்கே காவேரியை பார்க்குறாரு. காவேரியோட பக்கத்தில் ஒரு இன்ச்சு தள்ளி வந்து படுக்கிறாரு. இங்கே காவேரியோட முகமும் விஜயோட முகமும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்பவே க்ளோஸ்அப்பாக இருக்கும்போது இங்கே விஜய் வந்து காவேரியை பார்த்துட்டு அழகாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட போர்வையை எடுத்து அப்படியே அப்படியே நெஞ்சுக்கு நேராக வச்சு அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிறாரு. உடனே எங்கள் காவேரி நடந்துக்கிட்டதை நினச்சி பார்க்குறாரு. இந்த மாதிரி பாட்டு ஓடும்போது அவள் தடுமாறின இதையும் கண்ணை கண்ணை உருட்டினதையும் நினச்சி பார்த்து அவரே சிரிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே இருக்கத்தான் செய்து போல, ஆனால் வெளியே காமிச்சிக்கிற மாட்றா, அது எப்படி ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட முகத்தில் ஒரே ஒரு முடி மட்டும் முன்னாடி வந்து கிடக்கு. எங்கள் விஜய் வந்து ரொம்ப பக்கத்தில் போய் அந்த ஒத்த முடியை அப்படியே வந்து தன்னோட கையால் அப்படியே சுருட்டி இந்த பக்கம் அப்படியே வைக்கிறாரு. இதை வச்சு விட்டுட்டு எங்கள் காவேரியை வந்து அப்படியே பார்க்குறாரு. ஆனால் காவேரி முழிக்கவே இல்லை. எங்கள் விஜய் வந்து காவேரியோட முகத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி மூக்கை அப்படியே லைட்டாக திருவி விடுறாரு. தன்னையே அறியாமல் காவேரியோட மூக்கில் கையை வைக்கவும் எங்கள் காவேரி டக்குன்னு முழிச்சிடுறாங்க. ஐயோ என்ன பாஸ் என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தெரியாமல் கை போட்டுருச்சுன்னு சொல்ல, இது என்னமோ கைப்பட்ட மாதிரி தெரியலையே, என் மூக்கை போட்டு திருவ தானே செஞ்சீங்க, இது என்னமோ கைப்பட்ட மாதிரியே தெரியல, என் மூக்கில் கிள்ளி விட்ட மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்ல, இல்லை இல்லை நான் அப்படிலாம் பண்ணலை காவேரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்பிடுறாரு. இங்கே திரும்பி படுக்க காவேரி வந்து சிரிச்சுட்டே இங்கே பார்க்குறாங்க.
நீங்கள் என் முடியை இப்படி எடுத்து விட்டதும் எனக்கு தெரியும், என் மூக்கை பிடிச்சி கிள்ளுனதும் தெரியும்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் முடியெல்லாம் ஒன்றுமே பண்ணலையேன்னு சொல்ல, இங்கே பாருங்கள் பாஸ், நான் பண்ண படுத்தோடனே தூங்குறதுக்கு நான் என்ன விஜயா, எனக்கு தூக்கமே வரல, நான் சும்மா கண்ணை மூடிட்டு தான் இருந்தேன், நீங்கள் பண்ண எல்லாமே எனக்கு தெரியும். ஆமாம், எதுக்கு இப்போ என் முடியெல்லாம் பிடிச்சி இது பண்ணிகிட்டு இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு இந்த பாட்டை கேட்கவும் ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்க, சீ விஜயை பற்றி நீ என்ன நினச்சிட்ருக்க, அப்படிலாம் நான் கேவலமானவெல்லாம் கிடையாது, ஒரு பாட்டிலெல்லாம் இப்படி ஆக மாட்டேன் நான் சொல்ல, அப்போ எதுக்கு என்னைக்கு இல்லாமல் என் மூக்கை பிடிச்சி திருகவும் என் முடியை பிடிச்சி ஆட்டவுமா இருந்தீங்கன்னு கேட்க, உடனே இங்கே விஜய் இல்லை தோணுச்சு, உன் பக்கத்தில் வந்து உன்னை பார்த்தனா அதோட அப்படி தோணுச்சு பண்ணணும்னு சொல்ல, அப்போ பக்கத்தில் வந்து என் அழகை அப்படியே ரசிச்சுட்டு இருந்தீங்களாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ஆமாம் இவங்களுக்கு அழகு அப்படியே கொட்டி கிடக்கு, இவங்களை அப்படியே நாங்கள் ரசிச்சுக்கிட்டு இருந்தோம், போமா போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே காவேரி ஏன் நான் எங்களுக்கு என்ன குறைச்ச, நல்லா அழகாக தானே இருக்கோம், அழகு இல்லாமையா நீங்கள் இப்போ என்னோடய மூக்கையெல்லாம் திருவுனீங்க, என் முடியெல்லாம் எடுத்து இது பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, ரசிக்கிறதுக்கு அழகெல்லாம் தேவையில்லை காவேரி, நம்மளுக்கு பிடிச்சவங்கள எப்படி வேணாலும் ரசிக்கலாம், ஆனால் அவங்க அழகாக இருக்கணும்னு ஒரு அவசியம் இல்லை. நீ நிறையா பேரை பார்த்துருக்கியா, அந்த மாதிரி லவ் பண்ணுவாங்க, ஆனால் பையன் ரொம்ப சூப்பராக இருப்பான், இல்லை பொண்ணு ரொம்பவே சூப்பராக இருப்பாங்க, ஆனால் வந்து ரெண்டு பேருமே அவ்வளோ க்ளோஸாக ரொம்ப வருஷம் சேர்ந்து வாழுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது நீ இப்போ கப்புள்ஸ் பார்த்துருப்பியே அப்படின்னு சொல்ல, அப்போ இப்போ என்ன சொல்ல வர்றீங்க, நான் நல்லா இல்லைன்னு சொல்ல வர்றீங்களான்னு கேட்க, உடனே இங்கே விஜய் பக்கத்தில் வந்து நான் அப்படி சொல்ல வரல, நீ சொன்னதுக்கு அர்த்தத்தை சொல்ல வர்றேன், இந்த மாதிரி அழகாக இருந்தால் தான் அவங்கள ரசித்து பார்க்கணுன்னு அர்த்தம் இல்லை, ஒருத்தவங்கள நம்மளுக்கு பிடிச்சாலே போதும் அவங்க நம்மளுக்கு அழகாக தான் தெரிவாங்க அப்படின்னு சொல்ல வர்றேன், வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி எனக்கு இப்போ ஒன்று தெரிஞ்சாகணும், இப்போ நான் அழகாக இருக்கேனா இல்லையான்னு கேட்க, என் காவேரிக்கு என்ன குறைச்சல், காவேரி எப்போவுமே அழகு தான், என்னைய விட காவேரி தான் அழகுன்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ என்ன சொன்னீங்க, இப்போ என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி எப்போவுமே அழகுதான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இங்கே விஜய் என்ன சொன்னேன் எனக்கு ஒன்றும் புரியலையே, இதைத்தானே சொன்னேன், நீ எப்போவுமே அழகுதான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை அதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்க, அதுக்கு முன்னாடியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கிறாரு. உடனே காவேரி ஏன் காவேரின்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை உருட்ட, ஆமாம் சொன்னேன் இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்ல, உங்கள் காவேரியா, நான் உங்கள் காவேரியா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதில் என்ன இருக்குது, நீ ஏன் காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எத்தனை நாளைக்கு பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் விஜய் வந்து அப்படியே சைலண்ட் ஆயிடுறாரு. சொல்லுங்கள் பாஸ் எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் விஜய் ஏன் இப்போ இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்ல, இல்லை நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு, இந்த மாதிரி நேரத்தில் நான் அப்படி கேட்கக்கூடாது, இருந்தாலும் கேட்குறேன் எத்தனை நாளைக்கு அப்படின்னு சொல்ல, நீ தான் கவுண்ட் பண்ணி வச்சிருப்பியே காவேரி எத்தனை நாள்னு, நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி இப்போ எல்லாம் நான் கவுண்ட் பண்ணுறதே நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னது நிறுத்திட்டியா, ஏன் நிறுத்திட்ட அப்படின்னு கேட்க, உடனே இங்கே தெரியலை எனக்கு எத்தனை நாள்னு கூட இப்போ ஞாபகம் இல்லை, ஆனால் எல்லாமே நான் கொஞ்ச நாளைக்கு தான் நினைக்கும் போது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் ஏன் கஷ்டமாக இருக்குது, நினச்சா அந்த நாளை கூட நம்ம கூட்டலாம், உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, உடனே என்ன சொல்கிறீங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டுங்க காவேரி கேட்க, உனக்கு தோணுச்சுன்னா என்னைய விட்டு போகக்கூடாதுன்னு உனக்கு நீ ஆசைப்பட்டினா என் கூடயே நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் இங்கே என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே, உனக்கு இந்த மாதிரி தோணுச்சுன்னா நீ என் கூடயே இருக்கலாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ நான் உங்கள் கூடயே இருந்துக்கிறலாமா அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் விஜயும் தாராளமாக இருந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எத்தனை நாளைக்கு அது எத்தனை நாளைக்குன்னு கேட்க, எத்தனை நாளைக்குன்னெலாம் எனக்கு தெரியாது, உனக்கு எப்போ என்னைய விட்டு போகணுன்னு தோணுதோ அப்போ நீ என்னைய விட்டு போய்க்கிறலாம் அப்படின்னு சொல்ல, அவங்க உங்களை விட்டு போகவே கூடாதுன்னு எனக்கு தோணுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய் அப்படி கூட தோணுமா காவேரி உனக்கு, நான் கொடுக்குற டார்ச்சரில் உனக்கு எப்படா என்னை விட்டு ஓடலாம் தான் நீ நினச்சிட்ருப்பே தவிர அப்படிலாம் உனக்கு தோணாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, இல்லை எனக்கு நாளடைவில் உங்கள் கூடயே இருந்துடலாம் தான் தோணுன்னு நினைக்கிறேன், இந்த அக்ரிமெண்ட் முடிகிறதுக்குள்ளாவே எனக்கு அப்படி தோணுச்சுன்னா நான் சொல்லலாமா பாஸ் உங்ககிட்ட, உங்களோடய நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, தாராளமாக எப்போ வேணாலும் நீ சொல்லலாம், நீ எத்தனை நாள் வேணாலும் இங்கே இருக்கலாம், நீ தான் தாத்தாவுக்கு ரொம்பவே செல்ல பிள்ளை ஆகிட்டியே, நான் இல்லைன்னா கூட தாத்தா இருந்துருவார், ஆனால் காவேரி இல்லாமல் இருக்கவே மாட்டார், நீ எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம், நான் உன்னைய எதுவுமே சொல்ல மாட்டேன், அதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம், எனக்கு இப்போ தான் ஒரு குடும்பத்தோட வாழ்கிற மாதிரி ஒரு ஃபீலே இருக்குது, எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக உன் குடும்பத்தோடு இருந்ததே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனிமேல் எப்போவுமே உன் ஃபேமிலி இங்கேயே இருந்தால் கூட எனக்கு எந்த வருத்தமும் இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரியும் உடனே சிரிக்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ இந்த விஜய் இப்படி இருந்திருந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, நான் வந்த புதுசில் உங்களை என்னென்னமோ சொல்லி திட்டெல்லாம் செஞ்சுருக்கேன், ஆனால் இப்போ தான் வந்து ச்சே இப்படிலாம் பேசிட்டோமேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்ல, ஓ அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் என்னென்ன மாதிரிலாம் திட்டியிருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் கேட்டால் நீங்கள் ரொம்பவே வெட்கப்படுவீங்க அப்படின்னு சொல்ல, நான் உங்களை கேவலம் கேவலமான திட்டியிருக்கேன், இப்படி ஒரு மனுஷனா அப்படி அப்படின்னு அப்படின்னு சொல்ல, ஆனால் இப்போ அப்படின்னு கேட்க, இப்போ விஜய் வந்து ஸோ ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயோட கன்னத்தை தொட, இங்கே டக்குன்னு காவேரி வந்து விஜயோட கன்னத்தில் அப்படி டக்குன்னு கையை தொட்டு வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு எடுக்க போகிறாங்க. இங்கே எடுக்க போன காவேரியோட கையை திரும்ப விஜய் டக்குன்னு பிடிச்சிக்கிறாரு. இறுக்கி பிடிக்கவும் இவங்களால கையை எடுக்கவே முடியல. ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் ஒரே டைமில் ரொம்பவே நெருக்கமாக படுத்து கிடக்குறாங்க. அதே டைமில் இப்போ காவேரியோட கை விஜயோட கைக்குள்ளே தான் இருக்குது. இங்கே விஜய் வந்து அப்படியே கையவே பார்க்குறாரு. கையவே பார்த்துக்கிட்டு இருந்தவர் அப்படியே கையவே பிடிச்சி திரும்ப அவரோட கன்னத்தில் அப்படியே வச்சுக்கிறாரு. வச்சுட்டு கண்ணை மூடிக்கிறாரு. எங்கள் காவேரி பார்க்குறாங்க, என்ன அவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் காவேரி கையே எடுக்காமல் கொஞ்ச நேரம் விஜயோட கன்னத்துலேயே வச்சிட்ருக்கா. எங்கள் விஜய் லைட்டாக கண்ணை ஓப்பன் பண்ணி எங்கள் காவேரியை பார்க்க, எங்கள் காவேரியுமே வந்து கையி அப்படின்னு சொல்லிட்டு கையை நைஸாக எடுக்கிறாங்க. எங்கள் காவேரி கையை நைஸாக எடுக்க விஜய் வந்து கையை விடவே இல்லை. நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு இப்படியே கையையும் பார்த்துட்டு விஜயோட காவேரியோட கண்ணையும் பார்க்குறாங்க. இங்கே விஜயோட கண்ணை இங்கே காவேரி பார்த்துட்ருக்க. இங்கே விஜய் வந்து காவேரியோட கையையும் பார்த்துட்டு விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு காவேரி எவ்வளவோ சொல்ல, ஆனால் விஜய் வந்து கையை இறுக்கமாக பிடிச்சிட்டு ஐயோ எனக்கு வலிக்குது விடுங்க விடுங்கன்னு சொன்னால் இவர் கேட்கவே இல்லை. கையை இறுக்கி பிடிச்சிட்ருக்காரு. இறுக்கி பிடிச்சிட்ருக்கிறவர் திரும்ப காவேரியோட கையை பிடிச்சி இழுத்து இன்னும் பக்கத்தில் போட்டுக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியோட கையை பார்த்துக்கிட்டே இருக்கா. எங்கள் காவேரியோட கண்ணையும் பார்த்துட்டு எங்கள் காவேரி வந்து விஜயோட கண்ணையை பார்த்துட்ருக்காங்க. அப்போ இந்த விஜய் வந்து காவேரியோட கையிலையே உள்ளங்கையிலேயே அப்படியே ஒரு முத்தம் வச்சிடுறாரு. வச்சோடனே எங்கள் காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படியே டக்குன்னு எடுத்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே விஜய் அச்சோ இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே கண்ணையே திறக்கலை, கண்ணையே திறக்காம மூடியே இருக்காங்க. என்ன இப்படியே கண்ணையே மூடியிருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்றுமே பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு அச்சோ இவளுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அப்படியே ரொம்ப நேரம் காவேரியை பார்த்துட்ருக்க கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிற காவேரி, என்ன காவேரி நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லும்போது காவேரி ஒன்றுமே சொல்லாமல் திரும்ப அவங்களோட கையை கண்ணையே மூடிக்கிட்டு விஜயோட முகத்துக்கு நேராக திரும்ப நீட்ட எங்கள் விஜய்க்கு அப்போ தான் புரியுது காவேரி வந்து தப்பாகவே எடுத்துக்கிறலன்னு. திரும்ப அவர் காவேரியோட கையை பிடிச்சி தன்னோட கழுத்து இடுக்குகளை அப்படியே காவேரியோட கையை பொத்தி வச்சுக்கிட்டு தன்னோட கையவும் சேர்த்து வச்சுட்டு அப்படியே இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் ரெண்டு பேருமே ஒன்றுமே பேசாமல் அப்படியே அந்த ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து காவேரி சொல்கிறாங்க, இப்படியே இருந்தால் எப்படி, காலையில் ஆஃபீஸ் வேறு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஆமாம் சரி நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்ன்னு சொல்ல இவர் வெக்கத்தோட ஒரு மாதிரி சிரிக்கிறாரு. அங்கே காவேரிக்குமே வெக்கம் தாங்க முடியல. இவங்க டக்குன்னு திரும்பிடுறாங்க. திரும்பிட்டு என்ன ஏன் இந்த பக்கம் திரும்பி படுத்தா என்னன்னு கேட்க, இல்லை இல்லை வேணாம் வேணாம், இனிமேல் அந்த பக்கம் திரும்பி படுத்தா என்னென்ன நடக்குமோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லி சிரிச்சுட்டே அந்த பக்கமாக திரும்பி படுத்து கிடக்காங்க.